पानी अगला।
என்ன சேட்டா கடைக்கு வந்து எனக்கு வேலை விட்ற? கரெக்டாக நான் சொன்ன மாதிரி நடந்துட்டு பார்த்தீங்களா? அதுதான் நான் இந்த வீட்டில் இத்தனை வருஷம் இருக்கிற அனுபவம். காலைல வணக்கம் 3venthar, good morning நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஜூலை 2 ஆயிட்டுங்க. பரவாயில்ல, 2 நாள் ஆயிடுச்சு. நைட்டு கரெக்டாக ஒரு 10:45க்கு தான் நைட்டு வீட்டுக்கு வந்தேன். வந்து படுத்துட்டு அப்படியே தூங்கிட்டேன். இப்போ காலையில் ஒரு 7:30 மணிக்கெலாம் ஏந்திரிச்சு செடிக்கு தண்ணி விட்டேன். நான் அதுக்கு முன்னாடியே ஒரு 6 மணிக்கெலாம் ஏந்திரிச்சு ஓனர் வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சுட்டுருவேன். ஏன்னா அவர் வருவார், வண்டி ஸ்டார்ட் பண்ணி வேலைக்கு போயிடுவார். நான் காலையில் எப்போதுமே அவரோட வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஓட விட்டு ஆஃப் பண்ணிட்டு போவேன். என்ன பண்ணுறது, என் நிலமையை பார்த்தீங்களா? அது அரபி வீட்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே இந்த நிலமை இருக்கும், எனக்குன்ட்டு கிடையாது. சரி வாங்க போயிட்டு டீயை குடிப்போம். டீயை குடிச்சிட்டு இன்றைக்கி நம்ம டே எப்படி போகுதுன்ட்டு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ஏசி ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே நண்பா, வழக்கமெல்லாம் என்ன லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ ஹார்ன் அடித்து அவங்ககிட்ட நம்ம டீ கேட்டோம்னா ஏன் கீழே இறங்கி வர மாட்டியா அப்படின்னு கேட்பான். ஆனால் ஒரு அரபிக்காரர் வந்து ஹார்ன் அடித்தா இந்த எடுத்துகிட்டு போவான். அவங்ககிட்ட வந்துட்டு ஏன்டா நாங்கள் அடித்தா மட்டும் நீ வர மாட்டேன் அவன்கிட்ட போய் கேட்பேன், என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். ஓய், ஹார்ன் அடிச்சேன் நான் அவ்வளோ நேரம், நீங்கள் டீ எடுத்துட்டு வரல எனக்கு.
போடா வெளியே.
ஏன் நாங்களாம் அடிச்சு, நாங்களாம் என்ன இது ஓசிக்காய் குடிக்கிறோம், காசு கொடுத்தாலும் குடிக்கிறோம். நான் ஹார்ன் அடித்தா எடுத்து தர மாட்டேறான். பண்ணுறது ரொம்ப கூத்தம் தான். அது யாருக்கு டீ இது?
யாரடா?
இதோட அது 3. 3. நான் ஒரு 2 மாசத்துக்கு கடன் டீ குடிச்சிட்டு உன்னிட்ட சொல்லாம ஊருக்கு போயிட்டேன்னா காசு யார் கொடுப்பா?
3000 நான்
என்ன பண்ணுவேன்?
அது வாங்க எனக்கு தெரியும்.
எப்படி வாங்குவ?
எப்படியாவது நான் வாங்கிட்டே போ.
இல்லை இல்லை, நீ நான் ஒரு 2 மாசம் டீ குடிக்கிறேன். இப்போ சேட்டா போனது உங்க ஊருக்கு தெரியுமா? தெரியாது. திரும்பி அவர் போயிட்டு வரல, இங்கே ஒரு 50 டீ குடிச்சிட்டு போயிருக்காரு, காசு கொடுக்கலான்னு எப்படி கேட்பேன்? நீ ஃபோன் அடிச்சா நான் எடுக்கல, என்ன பண்ணுவேன்?
வெள்ளி வெள்ளி.
அப்போ நானும் மாதிரி பண்றேன். 3 மாசத்துக்கு டீ குடிச்சிட்டு உனக்கு காசே கொடுக்காம உன்னை ஏமாத்திட்டு போறேன்டா. சரி ஓகே நண்பர்களே, வாங்க இன்னைக்கு டே நமக்கு எப்படி போகுதுன்ட்டு பார்ப்போம். அப்புறம் எப்படி இருக்க? நல்லா இருக்கா? என்னடா ஏதாச்சும் பேசு.
என்னடா
ஆ,
பொறுக்கி.
நீ எந்த நாட்டுக்காரன்? ஆப்பிரிக்கா மாதிரியே இருக்க நீ பார்க்க. நீ எந்த நாட்டுக்காரன்? இப்போ இஸ்ரேலேருந்து பிரச்சனை நடந்துச்சு, அதுன்னு தப்பிச்சு ஓடியாந்துட்டீங்க.
ஆ காசையிலிருந்து வந்துட்டேன்.
நண்பர்களே, நம்ம இப்போ டீயை வாங்கிட்டு வீட்டுக்கு ஆனால் கிளம்பிட்டோம். இப்போ என்ன ஒரு பஞ்சாயத்துனா, காலையில் நம்ம வீட்டிலேருந்து குப்பூஸ் வாங்க வந்தோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து ரோட்டில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் மாங்காய் மரம் இருக்குது. அதாவது ஒரு 4 வீடு தள்ளி. காற்று அடிக்கும் போதெல்லாம் மாங்காய் கீழே கீழே விழுந்துரும். நல்லா பழுத்து இருக்கு. நான் அடிக்கடி எடுத்து போய் சாப்பிடுவேன். இப்போ நான் வரும்போது ரெண்டு கீழே விழுந்து கிடந்துச்சு. வாங்க போயிட்டு அதை அப்படியே கீழே போகும்போது எடுத்துகிட்டு போயிட்டு ரூமில் இன்றைக்கி சாப்பிட்டு அந்த இங்கே காய்ச்சி இருக்கிற மாங்காய் எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு நான் டேஸ்ட் இன்னைக்கு சொல்கிறேன். இதாகிடுச்சு. 2 இருக்குது, இந்த எடுத்துகிட்டு வரேன். ஒரு நிமிஷம் இருங்க.
நண்பர்களே, இங்கே பாருங்க, 2 மாம்பழம் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிடுச்சு. ஓ, செம்மையாக தான் இருக்குது வாசனை, நல்லா தான் இருக்குது வாசனை, பட் நல்லா இருக்குது. பார்ப்போம் சாப்பிட்டு இன்னைக்கு எப்படி இருக்கு. அன்னைக்கு ஆனால் சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருந்துச்சு, இன்னைக்கு சாப்பிட்டு பார்ப்போம். ஒரு நல்ல வேளை அவங்க மேடை வண்டி எடுக்கும்போது வண்டியில் விட்டு ஏற்றலை. இங்கே பாருங்க, இங்கே லைட்டாக இதாக இருக்குது, வாசனை அப்படியே செம்மையாக தான் இருக்குது. ஓகே, 2 மாம்பழம் கிடச்சிட்டு வாங்க இன்றைக்கி நம்ம டேஸ்ட்டை பார்ப்போம். ரைட்டா, மாம்பழம் சாப்பிடுதா? மாம்பழம் அங்கே மரத்துலேருந்து கீழே விழுந்தது, அங்கே வீட்டுக்கிட்ட உண்டுல்ல ஒன்று எடுத்துன்னு வா. இது வரேன்.
உப்பு ஊட்டி சாப்பிடா.
இல்லை பழுத்துட்டு அப்படியே அலம்பிட்டு சாப்பிடுங்க.
ஆ ஆ ஓகே.
நான் இருந்து கீழே விழுந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஆ ஓகே ஓகே நண்பர்களே, நம்ம வீட்டு பார்த்தாலும் இன்னொரு சேட்டா இருக்காப்புல, அவர் வந்து அவர்கிட்ட ஒன்று கொடுத்துட்டேன், நமக்கு ஒன்று. ஓகே வாங்க போயிட்டு என்ன நடக்குன்ட்டு மாம்பழம் சாப்பிடும்போது சாப்பிட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். நண்பர்களே, மணி கரெக்டாக 10 ஆகிட்டு டீயெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரூமில் உட்காந்துருந்தேன். கிச்சனில் போயிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். குப்பூஸ் தான், உங்களுக்கே தெரியும், குப்பூஸ் தான் ஒரு மாதிரி காலையிலையும் நைட்டும். நம்ம பிச்சுட்டு வந்தாங்க பாருங்கள், கீழே பொறுக்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, திருடிட்டு வந்தோம்ல, அந்த மாம்பழத்தை தான் கட் பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கு. அதாவது 2 பீஸ் நல்லா கட் பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கு. டேஸ்ட்டு பார்ப்போம். நல்லா தான் இருக்குது. அது என்ன ஆனால் பேர் தெரியாது என்ன மாங்காய் மாம்பழம்ன்ட்டு, பட் நல்லாயிருக்கு. செம்ம டேஸ்ட்டுங்க. ஆனால் பஹ்ரைனில் வளர்ந்த மாம்பழம் நம்ம பொறுக்கி திருடி திங்கிறோம். ஏன்னா நம்ம எடுத்துட்டு வரலைன்னா ஏதாவது வண்டி விட்டு ஏற்றிட்டு போவாங்க. ஆனால் இப்போ நம்ம எடுத்து இப்போ நான் எடுத்து சாப்பிட்ட மாதிரி வேறு யாரும் எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்க எடுக்க மாட்டாங்க. அதாவது அரபியில் வந்து யாருமே எடுக்க மாட்டாங்க. சரி, நம்மள மாதிரி யாராவது வெளியாள் வந்து வேலை பார்க்குறாங்க, அவங்க வேணால் எடுத்து சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பட் அவங்க வந்து எடுக்கவே மாட்டாங்க. ஏன் நம்ம ஊரில் என்ன பிடிக்காது திங்கிறோம், நம்ம கொள்ளையிலலாம் வயல்லலாம். அப்புறம் என்னது ஆமாம். இது பாருங்க, 2 சைடு மட்டும் கட் பண்ணி இப்படி பஸ்ஸு சாப்பிட்டுட்டேன். இப்போ அப்படியே அந்த கொட்டை கிட்ட இருக்கிறதான். நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஓகே, ஏய் வண்டி ஹார்ன் அடிக்குது பாரு.
சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்தது இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்? மறுபடியும் டீ கடைக்கு தான் வந்திருக்கோம். ஏய், ஒரு மேடம் நிற்கிது பாரு.
மேடம் என்ன மேடம்?
ஆ டீ வாங்க தான் வண்டி ஹார்ன் அடிச்சுக்கிட்டு இருக்கு. நீ உள்ளே உட்காந்து ஃபோனை நோண்டிக்கிட்டே உட்காரு. அப்புறம் அது இல்லை, இங்கே வருங்க மறுபடியும் ஒரு மாம்பழம். உனக்கு தான் வா, நீ போயிட்டு வா. மறுபடியும் ஒரு மாம்பழம் கரெக்டாக நம்ம வரும்போது கிடந்துச்சு. இந்தா மாம்பழம் சாப்பிடு.
மாம்பழமா மாம்பழம்
இதுக்கு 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 2 டீ கழிச்சுக்க.
வேண்டாம்.
ஏன் கழிச்சுக்கடா.
வேண்டாம்.
சரி ஓகே வாங்க நம்ம போயிட்டு முட்டையை வாங்குவோம். சேட்டா
നീ ഒരു അക്കക്കൂൾ എടുക്ക്.
என்ன எடுக்கணும்?
അക്കക്കൂൾ അക്കക്കൂൾ അക്കക്കൂൾ
எது எது கேன் எடுக்கணுமா?
ക്യാൻ, இந்த கேன் எடுக்கு.
இந்த கேனு
ഫുൾ പാനിയായിട്ടുള്ള can.
என்ன சேட்டா கடைக்கு வந்து எனக்கு வேலை விட்ற? சேட்டா டெலிவரி பண்ண போறாரு, அதான் நம்ம ஹெல்ப் பண்ணி கொண்டு வச்சுட்டு வரோம். இப்போ இந்த 2 கேனை எங்கே வைப்ப?
இங்கே ஒன்று இங்கே ஓகே.
வரேன்,
முதல்ல
இருங்க வரேன். நண்பர்களை தூக்கி இப்படி வச்சுருவா.
ആ
ம்
നിന്റെ വ്ളോഗിങ് நல்லா இருக்கு. ஆ ஓகே
ம் ம் ஓகேவா?
ஓகே தானே?
ஓகே ஓகே நண்பர்களே, சேட்டாக்கு நம்ம இப்போ நான் வீடியோ எடுத்தால் இங்கே எல்லாரையும் நான் பைத்தியம் பைத்தியங்கிறாங்க நண்பர்களே. என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க? நம்ம ஒரு முட்டை எடுத்துருப்போம் இப்போ. ஓகே, இது வந்து பக்ரீன் முட்டை. சேட்டாட்ட சொல்லிட்டு
കാർട്ടൂണ് അത് കബീറ.
சேட்டாக்கு ஃபோனில் ஆர்டர் வந்திருக்கு, ஆர்டர் போட்டுட்ருக்காப்புல. வெயில் வேற பட்டையை கிளப்புதுங்க, கஷ்டம்தான் இப்போ.
അത് അത് ആ എനിക്കൊരു മുട്ട, എനിക്കൊരു എന്താണ്
சேட்டா எனக்கு ஒரு முட்டை. ஆ எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரு முட்டை.
ഏ ബസ് ഇതാരാ?
என்னோட ஃப்ரெண்டு அது உள்ளே பார்க்குறாங்க.
എവിടെ?
ஓகே நண்பா, அங்கே வீட்டுக்கு போயிட்டு கொடுத்துட்டு என்ன நடக்குதுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். மணி கரெக்டாக 11:54 ஆகுது. இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ராமிஸில் ஜிம்மில் கொண்டாந்து மேடத்தை கொண்டாந்து விட்டுருக்கேன். எப்போதுமே சாயந்தரம் 5 மணிக்கு 5:15 அப்படி தான் வருவாங்க. இன்றைக்கே சீக்கிரம் வந்துட்டாங்கன்னா என்னோட ஒரு தாட் என்னன்னா, வர வெள்ளிக்கிழமை நாளானிக்கா, ஆமாம் இன்றைக்கி புதன், நாளைக்கு வேலை வெள்ளி, ஆமாம் நாளானிக்கு வந்து மேடத்தோட தம்பிக்கு வந்து கல்யாணம். நேற்று கூட நம்ம மேடத்தோட அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம்ல, அவங்களோட தம்பி வீட்டில் லைட்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அப்படிங்கும்போது மேரேஜ் எனக்கு வந்து போன வெள்ளிக்கிழமை நம்ம ஓனர் வந்து சொல்லிட்டார் மேடத்தோட தம்பிக்கு வந்து கல்யாணம்ன்ட்டு. அப்படி சப்போஸ் வந்து சாயந்தரம் அப்போ நாளைக்கு கண்டிப்பாக அங்கே போவாங்க, வெள்ளிக்கிழமை அங்கே போவாங்க. அப்புறம் இன்றைக்கி சப்போஸ் ஏதாவது எங்கேயாவது அவுட்ரு போகிறாங்கன்னா எங்கேருந்து தெரியல. சப்போஸ் சாயந்தரம் எங்கேயாவது வெளில போகிறதுனால தான் மேடம் வந்து இப்போயே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நேற்று இன்னும் போக முடியல, ஏன்னா நேற்று சாயந்தரமே நம்ம அங்கே அழைச்சிட்டு போனதுனால நேற்று மேடம் ஜிம்முக்கு போகல. அதனால் இப்போ வந்திருக்காங்க. மறுபடியும் சாயந்தரம் ரிட்டன் வருவாங்க அப்படிங்கிறது தெரியாது.
அரை மணி நேரம் தான், ரொம்பலாம் கிடையாது. அரை மணி நேரம், அரை மணி நேரமே எனக்கு தெரிஞ்சு அதிகம்தான். ஒரு 25 அரை மணி நேரத்தில் கரெக்டாக வெளில வந்துடுவாங்க. இதுக்கு எதுக்கு வராங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. வீட்டிலே இந்த நடக்கிற மிஷின் இருக்குல்ல, அந்த அந்த பேர் என்னன்னு தெரியல, இந்த ஜாக்கிங் அந்த மிஷின் இருக்குல்ல, அது வீட்டிலே இருக்குது. அதை போட்டு செவன் ஓடலாம். இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி, என்னமோ நடக்கிறது நடக்கட்டும். ஓகே நண்பர்களே, வண்டியில் அப்படியே கொஞ்ச நேரம் ஏசியை போட்டு உட்காந்துருக்கேன். நான் ஏன் இப்போ ஏசியை போட்டு உட்காந்துருக்கேன்னா, இந்த நட பெட்ரோல் நான் போடல, நம்ம ஓனர் தானே அன்றைக்கி போகும்போது சொல்லிட்டேன் பெட்ரோல் வந்துட்டு போயிட்டு ஃபுல் பண்ணிட்டு வந்துட்டார். அதனால் அவர் போட்ட பெட்ரோல் தானே போட்டு உட்காரும் கொஞ்சம் நேரம், பிரச்சனை இல்லை. பட்டெக்ஸ்லாம் ஏசி போட்டிருக்கேன். சீட்டெல்லாம் சீட்டில் இந்த நம்ம பஸ்ட்டு ஓட்டிக்கிட்டு இருந்த வண்டியில் பட்டெக்ஸ் சீட்டுக்கெலாம் எதுக்குமே கூலிங், இந்த சீட்டில் வந்து கூலிங் கிடையாது. ஆனால் இதில் எல்லாமே கூலிங் உண்டு. இது வந்து குளிர் டயத்தில் சீட்டெல்லாம் ஜில்லுன்னு இருக்கிறதுனால நம்ம சூடு பண்ணுறது. இப்போதைக்கு நம்ம சிங்கிள் கூலிங்கில் மட்டும் நமக்கு பட்டெக்ஸில் வந்து கரெக்டாக வச்சு ஓனர் பெட்ரோல் போட்டு வந்ததுனால தான் நம்ம இவ்வளோ துணிச்சலாக போட்டு அப்படியே உட்காந்துருக்கேன். ஏன்னா நம்ம பெட்ரோல் காசு வாங்கி கொண்டு போட்டுட்டு டக்குன்னு பெட்ரோல் தீர்ந்து போயிட்டா என்னடா பண்ண அப்படின்னு கேட்க மாட்டார். ஏன்னா பழைய வண்டியில் தான் நம்ம பெட்ரோல் உட்காந்து கேட்கும்போது அதுக்குள்ளே தீர்ந்து போயிட்டா அப்படின்னு கேட்பாரு. ஆனால் இப்போ இந்த வண்டியில் வந்து கரெக்டாக ஒரு 10 மாதம் ஆகிட்டுல, நான் என்னைக்கு போயிட்டு பெட்ரோல் காசு கேட்டாலும் சரி, இந்த மழைன்னு சொல்லி உடனே கொடுத்துருவாரு. இது வரைக்கும் அதுக்குள்ள தீர்ந்து போயிட்டான்ட்டு ஒரு வாரத்தோட கேட்க மாட்டார். ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும் இந்த வண்டியை ஃபோனில் கண்ட்ரோல் பண்ணி வை, அதாவது அவரோட ஃபோனில் அப்படியே கண்ட்ரோல் சிஸ்டம் இருக்குது. வண்டி எங்கெங்கே போகுது, வண்டியில் பெட்ரோல் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ரேஞ்சு போகும், எவ்வளோ பெட்ரோல் போகும், எல்லாமே அவருக்கு தெரியுங்கிறதுனால இந்த வண்டியில் பெட்ரோல் கேட்கறது எனக்கு ஒரு டென்ஷனுமே இல்லை. சப்போஸ் அப்படிங்கும்போது நான் சில டைமு 10 தினாரில் ஒரு தினார் கண்டிப்பாக காசு எடுத்துருவேன், 9 தினாருக்கு தான் பெட்ரோல் போடுவேன். நான் ஒன்றும் அவ்வளோ நல்லவனும் கிடையாது, அதை எடுத்துருவேன். சில டைமு காசு இல்லாத டயத்தில் கண்டிப்பாக எடுப்பேன், இல்லாமல் எடுக்காமல் இருக்க மாட்டேன். ஓகே நண்பர்களே, என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம். மேடம் வரட்டும், வந்ததுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாடில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். காலைல சாப்பிட்டேன், இப்போதைக்கு பசி இல்லை, பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. கரெக்டாக நான் சொன்ன மாதிரி நடந்துட்டு பார்த்தீங்களா? அதுதான் நான் இந்த வீட்டில் இத்தனை வருஷம் இருக்கிற அனுபவம். காலைல வந்து மத்தியானமாக உங்ககிட்ட என்ன சொன்னேன், மேடம் வந்து இந்த டயத்தில் கண்டிப்பாக ஜிம்முக்கு வர மாட்டாங்க, சாயந்தரம் தான் வருவாங்கன்னு அது சொன்னேன்னே, அதே மாதிரியே கரெக்டாக பசங்க மேடம் 3 பொண்ணு எல்லாரையும் அழைச்சி கொண்டு இதில் விட்ருக்காங்க, சலூனில் கொண்டு விட்டுருக்கேன். மணி வந்து கரெக்டாக 3:30 ஆகுது. 5 மணிக்கு தான் முடியும் நாங்கன்னு 1.5 மணி நேரம். நீ வெயிட் பண்ணுறனாலும் வெயிட் பண்ண, இல்லை வேறு இங்கே ஏதாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறனாலும் போ, இல்லை வீட்டுக்கு போகிறதுனாலும் போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. 6-6 வெயிலாக இருக்குது, எங்கேயாச்சும் போ அப்படின்ட்டாங்க. சரி நான் ஏன் அங்கே உட்காந்துக்கிட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி வண்டி எடுத்து நம்ம டீ கடைக்கிட்ட போய் கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டு திரும்பி நம்ம இங்கே வந்துடலாம்னு நினச்சிக்கிட்டு தான் நம்ம இப்போ கிளம்பிட்டோம். பட் ஆனால் இப்போ சலூனுக்கு எதுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. இல்லை ஒரு வேளை வந்து வேலன் சார் நாளைக்கு நாளான்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு இன்றைக்கி ஏதாவது மேக்கப்புக்கு ஏதாவது ஏர் டெக்கரேஷன் ஏதாவது பண்ணுறாங்களா என்னன்ட்டு தெரியல. இல்லை சப்போஸ் இன்றைக்கி ஏதாவது மேக்கப் பண்ணிவிட்டு இன்றைக்கி நைட்டு ஏதாவது பார்ட்டி இருக்காங்கிறது அதுவும் எனக்கு தெரியல. வந்ததுக்கப்புறம் தான் இன்றைக்கி நைட்டு ஏதாவது பார்ட்டிக்கு போகிறாங்க அப்படிங்கிறது வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். இது வரைக்கும் நமக்கு தெரியல. பட் ஆனால் மேடம் வந்து கீழே இறக்கி விட்டதுக்கப்புறம் சொல்லுவாங்க ஆமாம் அப்படின்னாங்க. வெயிலாக இருக்குது. நான் தான் பார்த்தேன், சரி வண்டி அப்படியே எடுத்துக்கிட்டு டீ கடைக்கு போயிட்டு நம்ம டீ குடிக்கிற கடைக்கு போயிட்டு அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துட்டு வரலான்ட்டு தான் இப்போ நம்ம கிளம்பிட்டோம். இங்கே நம்ம வீட்டு பக்கத்துலேயே மூணாம் நம்பர் ரவுண்டாப்பட்டில் தான் கொண்டாந்து விட்டுருக்கேன். ஃபுல்லாக பேரிச்சம்பழம் மரம் தான், எதுவும் இன்னும் பழுக்க ஆரம்பிக்கல. மேபி இன்னும் கரெக்டாக ஒரு மாதம் கழிச்சு தான் பழுக்க ஆரம்பிக்குங்க.
ரோடு நல்லா இருக்குது. கரெக்டாக வெயிலுக்கு அதுக்கும் நல்லா ரோட்டில் போகும்போது நல்லா உங்களுக்கு கேமராலே நல்லா பளிச்சுன்னு தெரியுமே. ஏன்னா என் கண்ணுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. 5ஆம் நம்பர் ரவுண்டாக போடு, அப்புறம் 6, அப்புறம் 7, அது அப்படியே மேடத்தோட ஸ்கூலு. போங்க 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 போங்க. ஓகே, போட்டு போட்டு. வண்டியில் சவுதி காசு இருக்குது. உங்கள்கிட்ட சவுதி சில்லற காசு இருக்குது. இங்கே பாருங்கள். போங்க போங்க, சைடு கொடுத்துட்டேன், லைட்டாக போட்டு காமிச்சிட்டேன் போங்க. வண்டிக்குள்ளே சவுதி காசு இருக்குது. ஆனால் இந்த சவுதி காசை நம்ம ஏரியாவில் டீ கடையில் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. ஆல்ரெடி நானும் நிறைய காசு திட்ட ஒரு 10 ரூபாய் மேலே நான் வச்சுருந்தேன். நானும் நம்ம சேட்டாவும் போயிட்டு தான் ரஃபாவில் போயிட்டு ஒரு ஹோட்டலில் கொடுத்து தோசை வாங்கி சாப்பிட்டோம். ரஃபா போனால் இந்த காசை கொடுத்து நம்ம தோசை வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இங்கே வந்து டீயோட குடிக்க முடியாது. இந்த எல்லா இடத்துலையும் சவுதி காசு வாங்க மாட்டாங்க. அதாவது பணம் எல்லா இடத்துலையும் வாங்குவாங்க, காசு மட்டும் எல்லா இடத்துலையும் வாங்க மாட்டாங்க. சில இடத்துல மட்டும்தான் வாங்குவாங்க. அடிக்கிற பைக் டெலிவரி பார்த்தீங்களா? ஃபுட் டெலிவரி, தலபாத், அப்புறம் ஜாய்ஸு ரெண்டு இருக்குது. விட்றா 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 வண்டி விட்றா வண்டியா. வண்டியை போட்டுட்டேன். வண்டி வெளியில் கிடக்கு. டீ கடையில் ஆள் இல்லை, ஒரு ஆள் இருக்கிறதுனால தலைவன் ரெஸ்ட் எடுக்க போயிருக்கான். அதனால் டீ கடையெல்லாம் பூட்டிருக்கு. கேமரானா இவ்வளோ கேவலமாக இருக்குது. அந்த சேட்டா பழம் கொடுத்துருக்காரு, சாப்பிட்டு உக்காந்துருக்கேன். உள்ளே நல்லா கூலிங்காக இருக்குது, வெளில நல்லா வெயிலாக இருக்குது. அதெல்லாம் வந்து செய்து வண்டி அலம்புறவங்க. இந்த பழத்துக்கு பேர் என்னமோ சொன்னார், ஜோர்டன்லேருந்து வருதான். தெரிஞ்சா சொல்லுங்கள்.
உங்ககிட்ட எப்ப சொன்னேன்?
புரியல
உங்ககிட்ட எப்ப சொன்னேன்?
யாரு?
அவரு.
ஏய், எனக்கு இல்லை, எனக்கே சண்டே காலைல தான் தெரியும். அவர்களே, வீட்டுக்கு வந்தாச்சு. மணி கரெக்டாக 7:58 ஆகுது. பாதாம் வாங்கி வச்சுருக்கேன் ரூமில். அதில் சும்மா அப்படியே ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அங்கே வந்து 6:30 மணிக்கு தாங்க முடிஞ்சுது. 6:45க்கு தான் வீட்டுக்கு வந்தேன். வந்துட்டு ஒரு லிப்டன் சாய் போட்டு அப்படியே குடிச்சிட்டு உட்காந்துருந்தேன். வெளியில் போயிட்டு செடியெல்லாம் கட் பண்ணலான்னு பார்த்தேன். அப்புறம் இப்போ கட் பண்ண குப்பையாக போக, அப்புறம் காலையும் தண்ணி விடுன்ட்டு ஒரு ஐடியாவில் என்ன பண்ணிட்டேன், திரும்பி ரூமுக்கு வந்துட்டு சரி காலையில் தண்ணி விடும்போது செடியை கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணுற வேலை இருக்குது. கண்டிப்பாக அதை காலையில் அந்த வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சால் கட் பண்ணுற வீடியோ அதுலேருந்து ஆரம்பிச்சுப்போம். அப்புறம் எல்லாம் எதுக்கு போனாங்கன்னா கையில் வந்து மருதாணி கோன் போட போனாங்க. நான் தெரியல, நான் தான் எல்லாருக்கும் டோரை திறந்து விட்டு உட்கார வச்சு வீட்டில் கொண்டு வந்து டோரை திறந்து விட்டு இறக்கி விட்டேன். அன்றைக்கி எல்லாம் கை ஃபுல்லாக மருதாணி போட்டுருக்காங்க நல்லா. அது நான் தெரியல, திடீர்னு இன்றைக்கி மேடம் வண்டிக்கு வந்தோடனே இதெல்லாம் உங்கள் ஊரில் இருக்குல்ல? ஆமாம் அப்படின்னு நான் அதுக்கு சொன்னேன். மேடம் எங்கள் ஊரில் எல்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு இது வச்சுருப்பாங்க. எங்கள் ஊர்லலாம் கையில் அப்படியே சும்மா மிக்சி இல்லைன்னா இன்னொரு இருக்குது மேடம், அதில் போட்டு நாங்கள் அப்படியே பேஸ்ட் மாரி பண்ணி நாங்கள் கையில் அப்படியே டிசைன் மாரி தடவிப்போம் அப்படின்னு நாங்கள் சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, அதான் இந்தியா ஒரு பீப்புள் ஒன்று இருந்துச்சு அங்கே சொன்னாங்க அப்படின்ட்டு தான் மேடம் அப்புறம் என்கிட்ட கேட்டாங்க. அவ்வளோதான் நண்பர்களை, இப்போ என்ன பண்ண போகிறேன்டா, போயிட்டு சேவ் பண்ண போகிறேன். சேவ் பண்ணிவிட்டு குளிக்க போகிறேன். ட்ரெஸ்லாம் வர 2-3 நாள் துவைக்காமல் கிடக்கு. சேவ் பண்ணிட்டு திரும்பி நம்ம கார் எடுத்துக்கிட்டு இதுக்கு போனோம் லேண்ட்ரி. நம்ம போனோட சட்டெலாம் கொடுத்து ஒரு 3 நாள் ஆகுது, அது என்ன வாங்காமல் வச்சுருக்கேன். அதெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு வாங்கிட்டு வரோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற நண்பர்களே. ஓகே, வாய்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்குது, ஏன்னா மொபைல் வந்து ஏங்காகுது. பார்ப்போம், கூடிய சீக்கிரத்தில் ஃபோன் வாங்குவோம்.